ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த தீபாவளிக்கு ஈஸியாக ஒரு முறுக்கு ரெசிபி பார்ப்போம். அதுக்கு நான் கடையில் விற்கிற பேக்கெட் மாவு தான் வாங்கியிருக்கேன். 3 கப்புக்கு அரை கப்பு உளுந்து எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இறக்க போகும்போது பொட்டுக்கல்ல கா கப்பு போட்டு நிறுத்திடுவோம் அடுப்பை. 3 கப்பு அரிசி மாவை நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் உளுந்தையும் மிக்சியில் நல்லா பொடி பண்ணிவிட்டு அதையும் சலித்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஓமம் ஜீரகம் இது ரெண்டையும் நான் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், சூடு எண்ணெய் தேட்டு நல்லா எண்ணெய் எல்லா இடத்துலையும் இப்படி பிடிச்சா பிடிபடணும், அந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு எண்ணெய் அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்குங்க. மாவு சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது சப்பாத்தி பதத்துக்கு. அதுக்கப்புறம் முறுக்கு குழாயில் விட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்திங்கன்னா முறுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வேணுங்கிறவங்க இதை காரத்துக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கங்க. எனக்கு வெள்ளையாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் மிளகாத்தூள் சேர்க்கலை. செம்ம சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி. சேஃபாக கொண்டாடுங்க.